வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் நெல்லை மாவட்டத்திற்கு நேற்று முன்தினம் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இதனால் கடந்த இரண்டு நாட்களாக நெல்லையில் அதிக கனமழை பெய்தது. அம்பை, சேரன்மாதேவி, முக்கூடல், நெல்லை, பாளையங்கோட்டை, மானூர், களக்காடு, நாங்குநேரி, வள்ளியூர், திசையன்விளை, ராதாபுரம், மூலைக்கரைப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை கொட்டித் தீர்த்தது. பாபநாசம், மணிமுத்தாறு அணைகளிலிருந்து தாமிரபரணி ஆற்றில் வினாடிக்கு ஆயிரத்து ஐநூறு கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. மேலும் தென்காசி மாவட்டத்தில் உள்ள கடனாநதி, ராமநதி அணைகளின் உபரி நீரும் இணைந்து திருப்புடைமருதூரில் தாமிரபரணி ஆற்றில் வந்து சேர்ந்தது. இதுதவிர காட்டாற்று வெள்ளம், ஊர்க்காட்டில் பெய்த மழை தண்ணீர் ஓடைகள் வழியாகவும், குளங்கள் நிரம்பி தண்ணீர் காட்டாறுகள் வழியாகவும் ஆற்றில் கலந்து ஓடுகிறது. இதன் காரணமாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் தாமிரபரணி ஆற்றுக்குள் உள்ள குறுக்குத்துறை முருகன் கோவிலை வெள்ளம் மூழ்கடித்தபடி சென்றது. ஆற்றில் இரண்டாவது நாளாக வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. தற்போது ஆற்றில் ஐம்பத்தாறு ஆயிரம் கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. அதேபோல மேற்கு தொடர்ச்சி மலையில் மணிமுத்தாறு அணைக்கு மேலே அமைந்துள்ள மான்சோலை, பாபநாசம், சேர்வலாறு அணை நீர்பிடிப்பு பகுதிகளிலும் மழை வெளுத்து வாங்கியது. இதனால் அந்த அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் அணைகள் வேகமாக நிரம்பி வருகிறது.